அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்றும் சற்று அதிகரித்துள்ளது. நகை வாங்க காத்திருப்போருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்றைய வர்த்தகத்தின்படி இருபத்திரண்டு காரட் ஆபரண தங்கம் கிராம் ஒன்பதாயிரத்து தொன்னூறு ரூபாய்க்கும் சவரன் எழுபத்திரண்டாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்பனையானது. இன்றைய நிலவரப்படி இருபத்திரண்டு காரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒன்பது ஆயிரத்து நூற்று முப்பது ரூபாய்க்கும் சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் அதிகரித்து எழுபத்து மூன்று ஆயிரத்து நாற்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகிறது. தங்கம் விலை ஒரு சவரன் எழுபத்து மூன்று ஆயிரத்தை தாண்டியுள்ளது. இது மக்களிடையே சற்று கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இன்றைய வர்த்தகத்தின் போது இருபத்து நான்கு காரட் சுத்த தங்கத்தின் விலை கிராமிற்கு நாற்பத்து மூன்று ரூபாய் அதிகரித்து ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கும் சவரனுக்கு முன்னூற்று நாற்பத்து நான்கு ரூபாய் அதிகரித்து எழுபத்தொன்பது ஆயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகிறது. தங்கம் விலை அதிகரித்த நிலையில் வெள்ளியின் விலையும் சற்று அதிகரித்துள்ளது. கிராமுக்கு ஒரு ரூபாய் அதிகரித்து நூற்று பதினான்கு ரூபாய்க்கும் கிலோவிற்கு ஆயிரம் ரூபாய் அதிகரித்து ஒரு லட்சத்து பதினான்கு ஆயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதில் இருந்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். இதனால் பொருளாதாரத்தில் ஏற்பட்ட தாக்கம் மற்றும் உலக நாடுகள் மத்தியில் நிலவும் பொருளாதார நிச்சயமற்ற நிலைமை, போர் உள்ளிட்ட காரணங்களால் தங்கத்தின் மீதான முதலீடுகள் அதிகரித்து இருப்பதே தங்கம் விலை உயர்வுக்கு காரணமாக பார்க்கப்படுகிறது. இது போன்ற அண்மைச் செய்திகளை தொடர்ச்சியாக பெற வெற்றி செய்தி சேனலை ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.